யாழ்ப்பாணத்துக்கு வரும் வெளிநாட்டவர்களுக்கு காவல்துறை விடுத்த எச்சரிக்கை. யாழ் வங்கியில் நிலையான வைப்பிலிடப்பட்ட பணம் மாயம், புலம்பெயர் தமிழர் அதிர்ச்சி. இலங்கையில் ஆபத்தான நபருக்கு மக்கள் மத்தியில் ஆதரவு, போலீசார் எச்சரிக்கை. மித்தெனிய துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் போலீசாருக்கும் தொடர்பு, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர். லண்டனில் இன்று யொகானியின் இசை நிகழ்ச்சிக்கு புலம்பெயர் தமிழர்கள் கடும் எதிர்ப்பு, போர்க்குற்றவாளிகளை பாராட்டியவர் என குற்றச்சாட்டு. மட்டக்களப்பில் பஸ் சாரதி நடத்துனர் மீது தாக்குதல், இருவர் கைது. தமிழ் தேசிய கூட்டமைப்பை நாம் பிரிக்கவில்லை, சுமந்திரன் விளக்கம். வெளிநாட்டிலிருந்து யாழ்ப்பாணம் வந்துள்ளவர்களை இலக்கு வைத்து பெண்ணொருவர் பண மோசடியில் ஈடுபட்டு வருவதாகவும் அவர் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறும் காவல்துறையினர் கேட்டுக் கொண்டுள்ளனர். யாழ்ப்பாண நகர் பகுதி மற்றும் புறநகர் பகுதிகளான திருநெல்வேலி, கல்வியங்காடு, கோப்பாய், கொக்குவில் உட்பட பகுதிகளில் அண்மை காலத்தில் வெளிநாடுகளிலிருந்து வந்திருக்கும் நபர்களின் வீடுகளை இலக்கு வைத்து குறித்த பெண் மோசடியில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்போது சந்தேக நபரான பெண் தான் கிளிநொச்சியைச் சேர்ந்தவர் எனவும் தனக்கு சத்திர சிகிச்சை செய்ய வேண்டியுள்ளது என போலியான மருத்துவ அறிக்கைகளை காண்பித்து பணம் பெற்று மோசடியில் ஈடுபடுவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடந்த செவ்வாய்க்கிழமை வீடொன்றுக்கு வெகோ மோட்டார் சைக்கிளில் சென்ற பெண் தனக்கு சத்திர சிகிச்சை மேற்கொள்ள பண உதவி தேவை என கூறி ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தினை மோசடியாக பெற்றுச் சென்றுள்ளார். பணத்தினை கொடுத்த வெளிநாட்டவர் அது தொடர்பில் தனது உறவினர்களுக்கு தெரிவித்த போதே அந்த பெண் வெளிநாடுகளிலிருந்து வந்திருந்த வேறு நபர்களிடமும் பணத்தினை வாங்கியுள்ளதாக உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் இது தொடர்பில் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்ததால் தான் விசாரணை நடவடிக்கைகளால் நாட்டுக்கு திரும்ப முடியாத காலதாமதம் ஏற்படும் என கருதி முறைப்பாடு செய்யவில்லை எனவும் காவல் நிலையத்தில் மோசடி பெண் குறித்து தகவல்களை தெரிவித்துள்ளார். இதன்படி பெண்ணின் மோட்டார் சைக்கிள் இலக்கம், பெண் தொடர்பான அடையாளங்களை காவல்துறையினருக்கு தெரிவித்தமையின் அடிப்படையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அதேவேளை வெளிநாடுகளில் இருந்து வருவோரை இலக்கு வைத்து நன்கொடைகள், மருத்துவ உதவிகள் என கோரி வருவோர் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு காவல்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் வெளிநாட்டில் வசிப்பவரின் நிலையான வைப்பு பணத்தினை மோசடி செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட வங்கி முகாமையாளர் நீதிமன்ற உத்தரவில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் உள்ள வங்கியொன்றில் ஒருவர் நீண்ட காலத்திற்கு நிலையான வைப்பில் பெருந்தொகை பணத்தினை வைப்பிலிட்ட பின்னர் வெளிநாட்டுக்கு சென்றுள்ளார். இதனையடுத்து குறித்த நபர் திடீரென நாடு திரும்பி தனது நிலையான வைப்பில் உள்ள பணத்தினை மீளப்பெற வங்கிக்கு சென்றுள்ளார். இதன்போது தனது பணம் மோசடி செய்யப்பட்டுள்ளதை அறிந்த அவர் அதிர்ச்சியடைந்து சம்பவம் தொடர்பில் கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். அவரது முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் வங்கியின் முகாமையாளரை கைது செய்துள்ளனர். வங்கியின் முகாமையாளரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் பின்னர் யாழ் நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்திய போது அவரை பதினான்கு நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. புதுக்கடை நீதவான் நீதிமன்ற வளாகத்தில் நேற்று முன்தினம் காலை நடந்த துப்பாக்கிச்சூடு மற்றும் கொலை தொடர்பாக கைது செய்யப்பட்ட பிரதான சந்தேக நபர் தொடர்பில் சில தரப்பினரால் சமூக ஊடகங்களில் பல்வேறு ஆதரவு கருத்துக்கள் வெளியிடப்பட்டுள்ளன. இதுகுறித்து போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். புத்தளம் பாலாவி பகுதியில் சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட துப்பாக்கிச்சூடு நடாத்தியதாக கருதப்படும் இளைஞனின் தோற்றம் மற்றும் ஆளுமை குறித்து சில தரப்பினர் சாதகமான நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி வருகின்றனர். சமூக ஊடகங்களில் மோசமான குற்றவாளி தொடர்பாக பரவும் சாதகமாக கருத்து குறித்து இலங்கை போலீஸ் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ முகப்புத்தக தளத்தில் பதிவொன்று வெளியிடப்பட்டுள்ளது. அந்த பதிவில் குற்றவாளிகள் குற்றவாளிகள் தான், அவர்கள் தோற்றத்தாலோ அல்லது உடைகளாலோ அடையாளம் காணப்படுவதில்லை. அத்தகைய குற்றவாளிகளுக்காக குரல் கொடுப்பவர்கள் குறித்து அவதானமாக இருங்கள் என பதிவிட்டுள்ளனர். மித்தெனிய போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கடேவத்து சந்திக்கு அருகில் கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் போலீஸ் அதிகாரி உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் இன்று வெள்ளிக்கிழமை உரையாற்றுகையிலேயே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் மேலும் தெரிவிக்கையில், மித்தெனிய கடேவத்த சந்திக்கு அருகில் கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு பத்து மணியளவில் மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த தந்தை, மகள் மற்றும் மகன் மீது இனந்தெரியாத நபர்கள் சிலர் துப்பாக்கிச் சூடு நடாத்தியிருந்தனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் தந்தை சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதுடன் மகளும் மகனும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் போலீஸ் அதிகாரி ஒருவருக்கும் தொடர்பு இருப்பதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கை பாடகி யோகானியின் இசை நிகழ்ச்சியொன்று இன்று லண்டனில் தமிழர் ஒருவருக்கு சொந்தமான அரங்கில் இடம்பெறவுள்ள நிலையில் அதற்கு புலம்பெயர் தமிழர்கள் கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். யோகானி போர்க்குற்றவாளிகளை போற்றும் பாடல்களை பாடியதை சுட்டிக்காட்டி இந்த எதிர்ப்பு வெளியாகியுள்ளது. இலங்கையில் இனப்படுகொலையில் ஈடுபட்டவர் என நம்பகத்தன்மை மிக்க விதத்தில் குற்றம் சாட்டப்பட்டு மேஜர் ஜெனரல் பிரசன்ன டி சில்வாவின் மகளான யோகானி அவரை பாராட்டி பாடியுள்ளதை புலம்பெயர் தமிழர் அமைப்புகள் சுட்டிக்காட்டியுள்ளன. இனப்படுகொலையை ஆதரிப்பவரை, இனப்படுகொலையில் ஈடுபட்டவர்களை பாராட்டுபவரை லண்டனில் மாத்திரமல்லாது வேறு எங்கு நிகழ்ச்சிகளையும் நடாத்துவதற்கு அனுமதிக்க கூடாது. தமிழிளைஞர் அமைப்பின் பிரித்தானியாவிற்கான ஒருங்கிணைப்பாளர் இது மிகவும் மனிதாபிமானமற்ற சீற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது என தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்வை புறக்கணிக்க வேண்டும், ஏற்பாட்டாளர்கள் இந்த நிகழ்வை ரத்து செய்ய வேண்டும் என தமிழ் இளைஞர் அமைப்பின் பிரித்தானியாவிற்கான ஒருங்கிணைப்பாளர் தெரிவித்துள்ளார். இனப்படுகொலைக்கு ஆதரவாக குரல் கொடுப்பவருக்கு லண்டனில் நிகழ்வுகளில் ஈடுபடுவதற்கு இடமில்லை என தெரிவித்துள்ள பிரித்தானியாவின் தமிழ் ஒருங்கிணைப்பு குழுவின் மகேஷ் அவர் எங்கள் போராளிகளை பயங்கரவாதி என அழைத்தார், யுத்த குற்றவாளிகளுக்காக பாடினார் என தெரிவித்துள்ளார். யோகானி தனது தந்தையின் குற்றங்களை கண்டிக்காதவரை, யுத்த குற்றவாளிகளுக்கான தனது ஆதரவை விலக்கிக் கொள்ளாதவரை இனப்படுகொலை குறித்து விசாரணைக்கான சர்வதேச பொறிமுறைக்கு ஆதரவளிக்காதவரை அவர் இங்கு நிகழ்வுகளை நடத்த முடியாது என அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த நிகழ்வு இடம்பெறவுள்ள அரங்கின் உரிமையாளர்கள் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்ட வேளை யொகானியின் பின்னணி குறித்து தங்களுக்கு தெரியாது, தாங்கள் இந்த நிகழ்விற்கு பொறுப்பில்லை என தெரிவித்துள்ளனர். இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் ஒன்றில் பயணித்த யுவதியொருவரை அந்த பஸ்ஸின் சாரதி மற்றும் நடத்துனர் கேலி செய்ததாக பஸ் சாரதியையும் நடத்துனரையும் தாக்கி இருவர் கைது செய்யப்பட்ட சம்பவம் நேற்று வியாழக்கிழமை இரவு மட்டக்களப்பு புல்லுமலை பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளதாக கரடியனாறு போலீசார் தெரிவித்துள்ளனர். பதுளையிலிருந்து புல்லுமலை ஊடாக மட்டக்களப்பு வரை போக்குவரத்தில் ஈடுபட்டு வரும் ஈபோசா பஸ்ஸில் பயணித்த புல்லுமலை பிரதேசத்தைச் சேர்ந்த யுவதியொருவரை நேற்று சாரதியும் நடத்துனரும் கேலி செய்ததாக அந்த யுவதி தனது உறவினரிடம் தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் அந்த பஸ் மட்டக்களப்பிலிருந்து பதுளை நோக்கி மாலை ஐந்து முப்பது மணிக்கு சேவையை ஆரம்பித்ததை அடுத்து அந்த பஸ் புல்லுமலை பகுதியில் உள்ள தரிப்பிடத்தில் பயணிகளை ஏற்றுவதற்காக நிறுத்தப்பட்டது. அவ்வேளை தரிப்பிடத்தில் காத்திருந்த இருவர் சாரதி நடத்துனருடன் வாய் தகராறில் ஈடுபட்டதை தொடர்ந்து தாக்குதலிலும் ஈடுபட்டுள்ளனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் தாக்குதலில் ஈடுபட்டு அதே பகுதியைச் சேர்ந்த இருவரையும் கைது செய்ததாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கைதான இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கரடியனாறு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள்ளே இருக்கின்ற கட்சிகள் தனித்தனியாக போட்டியிட்டு பின் ஒன்றாக ஆட்சி அமைப்பது என்று முடிவு எடுக்கப்பட்டது. அந்த முடிவு சரியான விதத்தில் புரிந்து கொள்ளப்படாமல் தமிழ் தேசிய கூட்டமைப்பை நாங்கள் பிரித்துவிட்டோம் என்ற கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். மேலும் கூறுகையில், எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பாக தொகுதி அடிப்படையிலான கலந்துரையாடல்கள் தற்போது நடந்து கொண்டிருக்கின்றன. யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரையில் பதினேழு சபைகள் உள்ளன. இந்த சபைகள் அமைந்துள்ள வெவ்வேறு தொகுதிகளில் கலந்துரையாடி அதன் பின்னர் மாவட்ட கிளையில் இது குறித்து பேசி சில முடிவுகளை எடுக்க வேண்டிய தேவை உள்ளது. கடந்த வாரத்தில் மாவட்ட கிளையில் தீர்மானம் எடுத்தோம். அதன்படி ஒவ்வொரு தொகுதிகளிலும் கூட்டங்கள் நடாத்தப்படுகின்றன. எமது கட்சி தனித்து போட்டியிடுவது என்ற முடிவை சென்ற தடவை தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பாகவே நாங்கள் எடுத்திருந்தோம். அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள்ளே இருக்கின்ற கட்சிகள் தனித்தனியாக போட்டியிட்டு பின்னர் ஒன்றாக ஆட்சி அமைப்பது என்ற முடிவு எடுக்கப்பட்டது. அந்த முடிவு சரியான விதத்தில் புரிந்து கொள்ளப்படாமல் நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பை பிரித்து விட்டோம் என்ற கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன.
ஆனால் இந்த தேர்தல் முறைமையை கருத்தில் கொண்டு தனியாக ஒரு கட்சி ஆட்சி அமைப்பது மிகவும் கஷ்டமான விடயம் என்பது அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. ஆகவே இப்போது நாங்கள் சிபாரிசு செய்து அந்த முறை சிறந்தது என்ற எண்ணம் ஏனைய கட்சி தலைவர்கள் மத்தியிலும் காணப்படுகிறது. ஆகவே அவர்களிடமும் நாங்கள் இது குறித்து பேசியிருக்கின்றோம். வெவ்வேறு இடங்களில் சில வேளைகளில் சற்று வித்தியாசமான அணுகுமுறைகளை நாங்கள் கையாள வேண்டியுள்ளதாக இருக்கின்றது. இந்த தேர்தல் முறைமையை எப்படியாக எங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துவது என்பது குறித்து ஒவ்வொரு சபையாக நாங்கள் ஆராய வேண்டிய தேவை இருக்கின்றது என குறிப்பிட்டுள்ளார்.